வணக்கம் அன்புறவுகளே, holland tamilan வலையொலிக்காக நான் உங்கள் ஜே கணேஷ். நான் இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். இது செய்தி என்றதை விட எனக்கு நடந்திருக்கு. இன்று காலையிலிருந்து பல பேருடைய Facebook Messenger and TikTok, Instagram இந்த மூன்றும் hack பண்ணியிருக்காங்க. எனக்கு நடந்தது காலமே எனக்கு ஒரு அறிமுகமான ஒருவர்கிட்டேருந்து மெசேஜ் வந்தது மெசேஞ்சருக்கு ஃபேஸ்புக். நான் அதை தெரியாம அதுக்கு ரியர் பண்ணிட்டேன். பண்ணினாடி அவர்கள் உள்நுழைந்து எனது இமெயில் அட்ரஸை மாற்றி, பாஸ்போர்ட்டை மாற்றி, எல்லாம் மாற்றி, எல்லாத்தையும் வேறொரு இமெயில் கொடுத்திருக்கிறார்கள், மாற்றி எல்லாம் செய்துட்டார்கள். இது நான் கன நேரமாக கவனிக்கவில்லை. இன்று மதியம்தான் கவனித்தேன் இப்படி ஒரு இது நடக்குன்னு சொல்லி. அப்ப நான் தெரிந்தவர்களுக்கு இந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்தினான். ஆனா எனக்கு வேற வழி இல்லை, இதன் மூலமாக தான் தெரியப்படுத்த வேணும், இந்த செய்தி மூலமாக தான் தெரியப்படுத்த வேணும். அதனாடி உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். இப்போ எனது ஃபேஸ்புக்கோ அல்லது வேறு யாரோட ஃபேஸ்புக்கோ உங்களுக்கு மெசேஞ்சரோ இல்லாட்டி ஏதாவது ஒரு இது வந்தால் கவனமாக கையாளவும். எனது இப்போ என்ன 5 நிமிஷத்துக்கு முன்னால் கூட என் ஃபேஸ்புக்கில் ஏதோ போட்டிருக்கார்கள், அது நான் போடவில்லை, அவர்கள் ஏதோ போட்டிருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து கவனமாக இருக்கவும், ஃபேஸ்புக் பாவிப்பவர்கள் கவனமாக இருக்கவும், உங்கள் தகவலை திருட ரைவன்றார்கள், கவனமாக இருக்கவும். நன்றி, வணக்கம்.